மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவிலில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு சம்வத்சராபிஷேக விழாவில் திருவாவடுதுறை ஆதீனம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாயூரநாதர் கோவில் உள்ளது. அபயாம்பிகை அம்மன் மயிலுருவில் சிவனை பூஜித்த இவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் கடந்த ஆண்டு நடைபெற்றது. ஓராண்டு நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கோவிலில் வருடாபிஷேகம், சம்வத்சராபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி பூர்வாங்க பூஜைகள் செய்யப்பட்டு ஆயிரத்தி எட்டு சகஸ்ர கலச ஸ்தாபனமும் ஆயிரத்தி எட்டு சங்கு ஸ்தாபனமும் செய்யப்பட்டு இரண்டு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடத்தப்பட்டு மகா பூர்ணாகதி மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையில் இருந்து ஆயிரத்தி எட்டு கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு மாயூரநாதர் சுவாமிக்கு கலசாபிஷேகம், அபயாம்பிகை அம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, ஆதீன கட்டளை ஸ்ரீமத் வேலப் தம்பிபிரான் சுவாமிகள், சிவபுரம் வேத சிவாகம் பாடசாலை நிறுவனர் ஏ வி சுவாமிநாத சிவாச்சாரியார், மருத்துவர் செல்வம், கோவில் கண்காணிப்பாளர் குருமூர்த்தி, திருவிடைமருதூர் கோவில் கண்காணிப்பாளர் ஸ்ரீராம் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.